அனைவருக்கும் வணக்கம். இந்த விதை நேர்த்தி அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். விதைகள் வந்து ஆரம்ப கட்டத்திலேயே வந்து பூச்சிகளால் தாக்கப்படுவது, ஃபங்கஸால் அட்டாக் செய்யப்படுவது, இது எல்லாத்தையும் வந்து நமக்கு சப்சீக்வெண்ட்டாக செடிகளோட வளர்ச்சியை அது பாதிக்குது. பயோ ஃபெர்டிலைசர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இயற்கை உரங்களை கொண்டு நாம் அழகாக விதை நேர்த்தி செய்யலாம். seed preparation அப்படின்னு சொல்கிறோம். அதையே வந்து நம்ம பஞ்சகவியத்துலேயும் seed preparation செய்யலாம். ஜீவாமிர்தம் என்று சொல்லக்கூடிய அந்த கலவையிலையும் seed preparation செய்யலாம். இது எதுவாக இருந்தாலும் வந்து நாம் குறைந்த அளவில், உதாரணத்துக்கு சூடோமோனஸு, ட்ரைகோடர்மா விரிடி போன்றவற்றை போடும்போது கொஞ்சமாக போட்டு அதில் கொஞ்சம் தண்ணீரை விட்டு இந்த மாதிரி வந்து பண்ணலாம். இது வந்து இப்போது ஜீவாமிர்தத்தில் நாம் வந்து விதை நேர்த்தி பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா புடலை விதை, அவரை விதை, பாவக்காய், இது எல்லாத்தையும் வந்து இந்த விதைகளை வந்து இதில் போட்டிருக்கோம். ஒரு கால் மணி நேரம் இந்த மாதிரி ஊற வச்சா போதும், அது நல்ல வகையில் வந்து நமக்கு விதைகள் தயாராகிடும். இயற்கை உரங்களை போட்டு பண்ணும்போதும் இதே மாதிரி தான் நம்ம பண்ணணும். நம்ம கீரை வகைகளையும் இதே போல் நம்ம விதை நேர்த்தி செய்யலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு இதை கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடணும். சாதாரணமாக ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம விதைச்சோன்னா ரிசல்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நமக்கு அமையும். இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி பண்ணும்போது நல்ல ஹெல்த்தியாக வந்து பிளான்ட்ஸை கிளம்பும் போதே நல்லா விறுவிறுன்னு கிளம்பிடும். இதில் பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் விதை, அதுக்கப்புறம் பாகக்காய் விதை, புடலங்காய் விதை, அவரை விதை, இது எல்லாத்துலேயுமே ஒரு சாம்பிளாக வந்து நம்ம காமிச்சிருக்கோம். இந்த மாதிரி நம்ம விதை நேர்த்தி செஞ்சு பயன்பெறுவோம். நன்றி.